السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. صدق الله المولانا العظيم. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பினை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த நான்கு வாரங்களில் தொழுகை என்பது எந்த அளவிற்கு இஸ்லாத்தின் பார்வையில் வலியுறுத்தப்பட்ட ஒரு வணக்கமாக இருக்கிறது, தொழுகையை நிறைவேற்றுவதால் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னென்ன, தொழுகையை நிறைவேற்றுவதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே நாம் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும், தொழுகையில் கவனக்குறைவாக இருப்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னென்ன, குறிப்பாக ஜமாஅத் தொழுகையை விடுவதால் ஏற்பட ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னென்ன, அறவே தொழுகை இல்லாதவர்களுடைய நிலை என்ன என்பது பற்றியெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அன்பிற்குரியவர்களே, உபரியான சில தொழுகைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. கடமை இல்லை என்றாலும் அதை செய்வதால் அதை விடுவதால் அது குறித்து நாம் விசாரிக்கப்பட மாட்டோம் என்றிருந்தாலும் அந்த உபரியான வணக்கங்களின் மூலமாக ஏற்படக்கூடிய பயன்கள், அவற்றை நிறைவேற்றுவதில் நாம் செலுத்த வேண்டிய அக்கறை, இது தொடர்பாகவும் இஸ்லாம் நமக்கு சில விஷயங்களை சொல்லித் தருகிறது.
அன்பிற்குரியவர்களே, இந்த உபரியான வணக்கங்களுடைய விஷயத்தில் பொதுவாக மக்களிடத்துல மிகுந்த கவனக்குறைவு இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. ஆனால் இதை நிறைவேற்றுவதால் ஏற்படக்கூடிய பயனை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், நாம் மிகுந்த அக்கறையோடு மிகுந்த கவனத்தோடு இந்த உபரி தொழுகைகளில் கவனம் செலுத்த வேண்டும், நிறைவேற்றி வர வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வர முடியும். அன்பிற்குரியவர்களே, புகாரி என்கிற ஹதீஸ் தொகுப்பில் மூவாயிரத்தி இருநூற்றி ஒன்பதாவது செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு அடியானை அல்லாஹ் நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே சொல்லுகிறான், நான் இந்த அடியானை நேசிக்க ஆரம்பித்து விட்டேன், அவன் மீது நேசம் பாராட்ட ஆரம்பித்து விட்டேன், எனவே நீங்களும் அவனை நேசியுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொல்லுகிறான். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணுலகில் வசிக்கக்கூடிய அந்த மலக்குகளுக்கு, வானவர்களுக்கு சொல்லுகிறார்கள், அல்லாஹ் இந்த அடியானை நேசிக்க ஆரம்பித்து விட்டான், எனவே நானும் அவனை நேசிக்கின்றேன், எனவே நீங்கள் அனைவரும் அவனை நேசிக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குகள் அனைவரிடத்திலும் சொல்லுகிறார்கள். எப்பொழுது ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவனாக ஆகிவிட்டானோ, மலக்குகளுடைய ஒட்டுமொத்த தலைவர் ஜிப்ரீல் அவர்களுடைய நேசத்திற்குரியவனாக ஆகிவிட்டானோ, ஒட்டுமொத்த மலக்குகளுக்குரிய நேசத்திற்குரியவனாக ஆகிவிட்டானோ, அவன் பூமியில் அங்கீகரிக்கப்பட்டவனாக, ஒட்டுமொத்த மனிதர்களுடைய அங்கீகாரம் பெற்றவனாக ஆகிவிடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இது ஒரு அடிப்படை. அல்லாஹ்வுடைய நேசம், மலக்குகளுடைய நேசம், ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துடைய அங்கீகாரம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது. எப்பொழுது ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய நேசனாக ஆகிவிட்டானோ அவனை பற்றி, அவனுக்கு ஏற்படக்கூடிய நல் விளைவுகளை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லும் பொழுது பத்தாவது அத்தியாயம் அறுபத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்லுகிறான், அல்லாஹ் இன் அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு, அல்லாஹ்வுடைய வலிமார்களுக்கு எந்த விதமான கவலையும் ஏற்படுவதில்லை, எது குறித்தும் அவர்கள் பயப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த வசனத்தை சமாதி வழிபாட்டுக்காரர்கள் தங்களுக்குரிய வசனமாக அல்லாவே குர்ஆன்ல சொல்லிட்டான் அவுலியாக்களுக்கு எந்த பயமும் இல்லைன்னு சொல்லி அதனால தர்காவுக்கு போங்க, அல்லாஹ் அவுலியாக்களுக்கு பயம் இல்லை, அவங்க எது குறித்தும் கவலைப்பட மாட்டார்கள் அப்படிங்கிற வசனத்துக்கும் தர்காவுக்கு போறோங்கிறதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இப்படி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அதனால தர்காவுடைய வசனத்தை தௌஹீத் பள்ளி சும்மால கூட சொல்லிட்டாங்களே அப்படின்னு யாரும் முடிவுக்கு வந்துட வேண்டாம். அந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? அறிந்து அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு லா ஹவுஃபுன், எந்த பயமும் இல்ல, அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் எது குறித்தும் கவலைப்படவும் மாட்டார்கள்.
அல்லாஹ் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவங்க எதை பத்தியும் பயப்பட வேண்டியதில்லை, எந்த கவலையும் அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது இந்த வசனமும் இந்த ஹதீஸும் சொல்லக்கூடிய செய்தி. அன்பிற்குரியவர்களே, நாம் பயம் இல்லாமல் கவலை இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்கு அடிப்படை என்ன? அல்லாஹ்வுடைய நேசராக மாறிவிட வேண்டும். அதற்குரிய வழி என்ன? எந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுவதற்குரிய விஷய காரணத்தை அல்லாஹ் எப்படியெல்லாம் ஒரு அடியானை நேசிக்க ஆரம்பித்து விடுகிறான் என்ற ரூட், அந்த வழியை சொல்லுகிறார்களோ அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்குரிய ஏற்பாட்டையும் சொல்லுகிறார்கள். நீங்க அல்லாஹ்வுடைய நேசர் ஆகணுமா? பயம் இல்லாத கவலை இல்லாத வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் ஆக வேண்டுமா? எந்த பயமும் இல்லைங்க, எந்த பதட்டமும் இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்கள் ஆக வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய நேசராக வேண்டும். அல்லாஹ்வுடைய நேசராக வேண்டும் என்றால் அதற்குரிய வழி என்னவென்று சொன்னால் உபரி வணக்கங்களை அதிகமாக நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அன்பிற்குரியவர்களே, அதே புகாரியில ஆறாயிரத்தி ஐநூற்றி இரண்டாவது ஹதீஸ் அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய நேசரை யார் பகைத்துக் கொள்ளுகிறார்களோ, என்னுடைய நேசர்களுக்கு யார் தொந்தரவு தருகிறார்களோ அவர்களோடு நான் போர் பிரகடனம் செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் யாரை நேசிக்க ஆரம்பிச்சிட்டானோ அவர்களை யாராவது தொந்தரவு கொடுத்தால், தொல்லை செய்தால் அவர்களோடு நான் போர் பிரகடனம் செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு தொடர்ந்து அந்த ஹதீஸை சொல்லுகிறார்கள். அல்லாஹ் சொல்லுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொல்றாங்க. என்னுடைய அடியான் உபரியான வணக்கங்களின் மூலமாக என்னை நோக்கி நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறான். அதிகமான சுன்னத்தான நபிலான வணக்கங்களை கொண்டு ஒரு அடியான் அல்லாஹ்வை நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், இறுதியில் அவனை நான் என்னுடைய நேசனாக ஆக்கிக் கொள்ளுகிறேன். உபரி வணக்கங்கள் கடமை இல்ல, சுன்னத்து தானே, சர்வ சாதாரணமாக சொல்லுகிறோம். அது என்ன பரவாது? வாழ்க்கையில மத்த மத்த தேவைகள் அப்படித்தான் நிறைவேற்றுறோமா? எது ஃபரதோ அதை மட்டும் செய்வோம், எது அவசியமோ அது மட்டும் வச்சுக்குவோம், தேவையில்லாத உபரியான எக்ஸ்ட்ரா எதையும் எடுத்துக்க மாட்டோம். உலக விஷயங்கள்ல ஒரு நீதி, மறுமை விஷயம் என்றால் அதுல ஒரு நீதி. சர்வ சாதாரணமா சொல்லிட்டு போயிடுறோம். ஒண்ணும் வலியுறுத்தப்பட்டது இல்ல, கடமையாக்கப்பட்டது இல்ல, இல்ல அவசியம் தான் சொல்றாங்க ரசூலுல்லாஹ். எந்த உபரி வணக்கங்களை, எந்த சுன்னத்தான விஷயங்களை சர்வ சாதாரணமாக தட்டி கழித்துக் கொண்டிருக்கிறோமோ அதற்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி என்ன? உபரியான வணக்கங்களின் மூலம் என்னுடைய அடியான் என்னை நெருங்கி வருகிறான், இறுதியில் நான் அவனை என்னுடைய நேசனாக ஆக்கிக் கொள்ளுகிறேன். பிறகு அவன் பார்க்கக்கூடிய கண்ணாக, அவன் கேட்கின்ற செவியாக, அவன் பிடிக்கின்ற கரமாக, அவன் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடுகிறேன். இந்த ஹதீஸை யார் சொல்லுவாங்க?
தரீக்கா வழிபாட்டுக்காரர்கள் காலில் விழக்கூடிய ஷேக்கு முரீதுங்கிற கலாச்சாரத்தை பேசக்கூடியவங்க இந்த ஹதீஸை பார்த்தீங்களா? இறை நேசர்களுக்கு அல்லாஹ் கையா மாறி விடுகிறான், காலாக மாறி விடுகிறான், கண்ணாக மாறி விடுகிறான், செவியாக. என்ன அர்த்தம்? அவருடைய கண்ணுடைய, காதுகளுடைய, கை கால்களுடைய செயல்களை அல்லாஹ் கட்டுப்படுத்துறான், ரெகுலேட் பண்றான், தீமைகளை விட்டு இந்த உறுப்பை பாதுகாக்கிறாங்கிற கருத்தர்த்தம் அதுல அடங்கி இருக்குதா? அல்லாஹ் விரும்புற மாதிரி அந்த உறுப்புகளுடைய செயல்பாட்டை அமைக்கிறான்னு புரிஞ்சுக்கணுமா? அல்லாவே காலா மாறிட்டான், அதனால அவங்க காலில் விழுறது அல்லாஹ் காலில் விழுற மாதிரி. அறிவை அடகு வைத்து விட்டு இது போன்ற போலி சித்தாந்தங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை என்ன? உபரி வணக்கங்களின் மூலமாக நாம் அல்லாஹ்வை நெருங்கிவிட்டால் அல்லாஹ் நம்மை தன்னுடைய நேசர்களாக தேர்வு செய்து கொண்டு நம்முடைய கண், நம்முடைய காது, நம்முடைய கால், கை ஆகியவற்றின் மூலம் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை நல்லவைகளாக ஆக்குகிறாங்கிறது தான் கருத்தர்த்தம். இது என்ன செய்தி? அல்லாஹ்வுடைய நேசராக வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்றால், ஏன் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றால் தான் பயம் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நேசராக மாறினால்தான் கவலை இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நேசராக மாறிவிட்டால் நமக்கு எதிராக நிகழக்கூடிய சக்திகளை அல்லாஹ் தானே எதிர்க்க ஆரம்பிச்சிருவான். இவ்வளவுக்கும் வழி என்ன? உபரி வணக்கங்களை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக நாம் மாறிவிட வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இதை நமக்கு சொன்னதோடு மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தியும் காட்டினார்கள். நம்மிலே பலர் ஏகத்துவத்தை மணிக்கணக்கில் பேசுவோம், வாதம் பண்றதா இருந்தா ரெடி, இந்துவா, கிறிஸ்தவனா, சீக்கியனா, நாத்திகனா, தபிலீக்காரனா, மதுஹபுவாதியா, எல்லாரையும் வா பாத்துருவோம் போ. நம்முடைய செயல்கள் நம்முடைய சொல்லுக்கு மாற்றமாக இருக்கும். அப்படி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி அப்படி அல்ல. மக்களிடத்துல எதை போதித்தார்களோ அதை செயல்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய நேசனாகணுமா, நிறைய உபரி வணக்கங்களை செய்வா அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்ல, செயல் வடிவம் கொடுத்தார்கள். புகாரியில ஆயிரத்தி நூற்றி முப்பது, ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்னு இந்த ஹதீசுகளிலே பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபரி வணக்கங்கள்ல தங்களுடைய கால்கள் வீங்கி விடும் அளவிற்கு நின்று வணங்குவார்கள். கேட்கப்படும், யார சொல்லலாம், இவ்வளவு சிரமம் எடுக்கிறீங்களே, இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, கால்கள்லாம் வீங்கி இருக்குதே என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவார்கள், நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானா இருக்க வேணாமா? எவ்வளவு பெரிய சுப செய்தி! லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக் வ மா தஅக்கர். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், சூரத்துல் ஃபத்ஹுடைய தொடக்கத்திலேயே சொல்றான், லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர். உங்களுடைய முந்தைய பிந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டனேன்னு சர்டிபிகேட் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன் சொல்லுகிறது. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கால்கள் சுரக்கின்ற அளவுக்கு. கால்கள் கடமையான வணக்கம் இல்ல, உபரி வணக்கம். ஏன்? கடமையான வணக்கத்திற்கு இமாமாக இருப்பார்கள், மற்றவங்களுக்கே போதிக்கக்கூடியவர்கள் தாங்களும் அதை செய்வார்கள். எப்படி? இமாமாக இருக்கும் பொழுது, கூட்டு தொழுகை நடத்தும் பொழுது சுருக்கமா தொழ வைக்கணும், பின்னாடி உள்ளவர்கள் பல நிலையில இருப்பார்கள், அதை பத்தி செய்தி இல்லை. உபரி வணக்கத்துல கால்கள் சுரந்து விடக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் தொழுதாங்களே. வருடம் முழுக்க தொழ வேண்டிய ஒரு சுன்னத் தஹஜ்ஜுடைய தொழுகை, குறைஞ்சபட்சம் ரமலான் மாதத்திலாவது அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட வேண்டும் என்று ஜமாத்தோட வைக்கிறோம். எத்தனை பேர்? சில நேரங்கள்ல ஒரு சப் பூர்த்தியா பூர்த்தி ஆகல. சொல், நடப்போம் நடப்போம், நபி வழி நடப்போம், நீ மதுஹபை பின்பற்றுற, நீ வழிகேட்டுல இருக்கிற, நீ தப்லீக்காரன், நீ அப்படி போயிடுவ. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி இருக்கிறதா? கால்கள் வீங்கிவிடும் அளவிற்கு. இன்னும் அதே புகாரியில பார்க்கிறோம், ஆயிரத்தி நூற்றி பத்தொன்பதாவது ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண படுக்கைக்கு செல்லும் வரை இரவு தொழுகையை விட்டதே இல்லை. எப்படிப்பட்ட முன்மாதிரி! நீங்கெல்லாம் உபரி வணக்கத்தில் அல்லாஹ்வுடைய நேசராயிடுங்கள் வெறும் உபதேசியாக இருக்கவில்லை, செயல்படுத்தி காட்டினார்கள். கால்கள் வீங்கும் அளவிற்கு நின்று வணங்கினார்கள். மரண பரியந்தம், மரண படுக்கைக்கு செல்லும் இயலாத ஒரு நிலை ஏற்பட்டதே, அதுவரை இரவு தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் விட்டதே இல்லை. இன்னும் பார்க்கிறோம் சில ஹதீசுகள்ல, உள்ளூரிலோ பயணத்திலோ எங்கு இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகை விட்டதே கிடையாது. டிராவல்ல இருந்தா கூட. ஏன்? இதை வச்சு அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும். அன்பிற்குரியவர்களே, உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்ணியம், அவர்களுடைய முஹப்பத், அவர்களுடைய வாழ்க்கையில் தான் வெற்றி இருக்கிறது என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் என்று சொன்னால் அதை பின்பற்றுவதற்குரிய முயற்சிகளில் நாம் ஈடுபட வேண்டும். பரல் தொழுகை கேள்விக்குறியா இருக்கு, உபரி வணக்கம் எல்லாம் எங்க அப்படி என்று யாராவது கேலியாக கூட சொல்லலாம். அப்படி கேலி சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய நிலைமை இருக்கக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஐந்து வேளைக்குரிய முன்பின் சுன்னத் தொழுகை விஷயத்துல நாம் எந்த அளவிற்கு இருக்கிறோம்? சலாம் வாங்கிய பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் ஜமாத்தோடு முழுமையாக முடித்தவர்களை விட பின்னாடி எந்திரிச்சு தொழக்கூடியவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. எங்கிருந்து நாம் முன் சுன்னத்தை நிறைவேற்ற முடியும்? புகாரில பார்க்கிறோம், அறுநூற்றி இருபத்தி நான்காவது ஹதீஸ், ஒவ்வொரு பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையே ஒரு தொழுகை இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அந்த உபதேசம் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தப்படுவதற்கு நாம் செய்த முயற்சி என்ன? ஒவ்வொரு பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையே சுன்னத்துல் ஜமாத் பள்ளியில மகரிப் தொழுகைக்கு முன் சுன்னத்தே வைக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு இந்த ஹதீஸே தெரியல அப்படிலாம் சொல்லுவோம். நம்முடைய வாழ்க்கையில் சலாம் கொடுத்த பிறகு மீதி ரக்காத்துகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் எப்படி முன் சுன்னத்தை தொழக்கூடியவனாக இருக்க முடியும்? அந்த வளமை எப்படி நம்மகிட்ட வரும்?
புறப்படும் போதே எப்படியா அத்தையாத்துக்குள்ள போய் சேர்ந்துடலாம், ஜமாத்தை புடிச்சிருவோம், இப்படி திட்டமிடுதல் இருக்கும் என்று சொன்னால் முன் சுன்னத்தை எங்க நம்ம கேள்விக்குரியெல்லாம் வைக்கணும். அழகிய முறையில சொல்றாங்க, ஒவ்வொரு பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையே ஒரு தொழுகை இருக்கிறது. ஹதீசுகள்ல விரிவாக சுபுஹுக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகள், லுஹருக்கு முன்னால் இரண்டு அல்லது நான்கு ரக்காத்துகள், லுஹருக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள், அசருக்கு முன்னால் இரண்டு அல்லது நான்கு ரக்காத்துகள், மகரிபுக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகள், மகரிபுக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள், இஷாவுக்கு முன்னால் இரண்டு அல்லது நான்கு ரக்காத்துகள், இஷாவுக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள். தெளிவாக ஆதாரமான ஹதீசுகள் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. நிறைய மாதிரி தெரியுதா? எளிமையா இந்த உபரி வணக்கமே ஒரு வலியுறுத்தப்படாதது, அதிலும் நமக்கு சலுகை, அதிலும் இலகுவான ஒரு வழியை தருவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் ஒரு எளிமையான வழிகாட்டுதலை சொல்லுகிறார்கள். கடமை அல்லாத பனிரெண்டு ரகாத்துகள் யார் தினமும் நிறைவேற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்திலே ஒரு மாளிகையை ஏற்படுத்தி தருகிறான். அது பொதுவானது. ஒவ்வொரு பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் இடையே தொழுகை இருக்குதுன்னு சொல்றாங்க. எந்தெந்த தொழுகைக்கு முன்னால் எவ்வளவு, பின்னால் எவ்வளவு, அந்த ஒரு பட்டியல் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்துட்டாங்க. அது அல்லாம உபரியாக நமக்கு சொல்லி தர்றாங்க. மொத்தத்தை கூட்டினா நிறைய எண்ணிக்கை வருது, அதுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை நிறைவேற்றுபவர்கள் நிறைவேற்றட்டும். குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு நாளும் கடமை அல்லாத பன்னிரண்டு ரக்காத்துகளை யார் நிறை பேணுதலாக நிறைவேற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்துல மாளிகை. எவ்வளவு சந்தோஷமான விஷயம். சென்னையில சொந்த வீடு வேண்டாங்க, நல்ல தாராளமா வாடகை கொடுக்குற அளவுக்கு ஒரு ஒருத்தருக்கு வசதி இருக்குன்னா எவ்வளவு சந்தோஷம். சொந்த வீடு இருந்துட்டா சொல்லவே தேவையில்லை, சொர்க்கத்துல சொந்த வீடு. அல்லாஹ் அக்பர். அதுக்குரிய எளிமையான முயற்சி, எளிமையான வழி, ஒவ்வொரு நாளும் உபரியான கடமை அல்லாத பனிரெண்டு ரக்காத்துகளை பேணிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி அஹ்மதுங்கிற ஹதீஸ் தொகுப்புல பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸ்ல பார்க்கிறோம். அது என்னென்ன அந்த பன்னெண்டு ரக்காத்துகள் அப்படிங்கிறது என்னங்கிற விளக்கத்தை பார்க்கும் பொழுது முஸ்லீம்ல ஆயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பதாவது ஹதீஸ் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். சுபூஹுக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகள், லொஹருக்கு முன்னால் நான்கு ரக்காத்துகள், லொஹருக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள், மகரிபுக்கு பின்னால் இரண்டு, இஷாவுக்கு பின்னால் இரண்டு. அன்பிற்குரியவர்களே, முன்னே சில வக்துகள்ல முன் சொன்னது கூட இங்க வலியுறுத்தப்படாம சுவன மாளிகை வேணுமா, குறைஞ்சது தினமும் இந்த பனிரெண்டு ரக்காத்துகளை பேணிக் கொண்டால் சுவன மாளிகைக்கு சொந்தக்காரரா இல்லாம. அன்பிற்குரியவர்களே, வெறும் ஹதீஸ்களை படிக்கிறதுக்காக அருளப்பட்ட மார்க்கம் அல்ல இஸ்லாம். மைக்க பிடிச்சி மணிக்கணக்கில் பேசுவதற்காக அருளப்பட்ட மார்க்கம் அல்ல இஸ்லாம். குர்ஆன் வெறுமனே ஓதுவதற்காக மட்டும் அருளப்பட்ட வேதம் அல்ல. ஓதினால் நன்மை, ஓதுவதோடு பணி முடிந்து விடுவதில்லை, வாழ்விலே அது பிரதிபலிக்க வேண்டும். ஹதீஸை மக்களுக்கு சொல்லணும், நாமளும் படிக்கணும், அதோட நம்மளோட பொறுப்பு முடியல. நம்முடைய வாழ்வில் அந்த ஹதீசுகளிலே உள்ள கட்டளைகள் நடைமுறைப்படுத்தி காட்டப்பட வேண்டும்.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தொழுக விஷயத்துடைய இறுதி பகுதியில நாம கவனத்துல கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் அதுதான். உபரி வணக்கத்துல நம்ம ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கணும். எவ்வளவு பெரிய வழிகாட்டுதல்! இதை நிறைவேற்றினா சுவன மாளிகை. உபரி வணக்கங்கள் மூலமா அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றிடலாம். யார் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுறாங்களோ அவங்களுக்காக அல்லாஹ்வே வரிஞ்சு கட்டிக்கிட்டு போர் பிரகடனம் செய்கிறான். மலக்குகள் நேசிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துடைய அங்கீகாரம் பெற்றவனாக அவன் ஆகி விடுகிறான். எவ்வளவு பெரிய சுப செய்தி! லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். எந்த பயமும் இருக்காது, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. இவ்வளவிற்குமான அடிப்படை நம்முடைய உபரி வணக்கங்களை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான். அன்பிற்குரியவர்களே, முய கடந்த காலம் போயிருச்சு, போனதை பத்தி விட்டுருவோம். இனி வரும் காலங்கள்ல இவ்வளவு பெரிய நன்மை இதுல இருக்குதா? உபரி வணக்கத்துல இவ்வளவு பெரிய விஷயங்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு பரிசாக வாக்களிக்கிறார்களா? இனி நம்ம நிறைவேற்றுவோம். ஜும்மாவுல ஜும்மாவுக்கு முன்னாடி இரண்டு ரக்காத்துகள் குத்துபா நடந்து கொண்டிருந்தாலும் சுருக்கமாக தொழுது விட்டு அமருங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அந்த முன் சுன்னத். ஜும்மாவுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளியில் தொழுவதாக இருந்தால் நான்கு ரக்காத்துகள் தொழுவார்கள், வீட்டிற்கு சென்று தொழுவதாக இருந்தால் இரண்டு ரக்காத்துகள் தொழுவார்கள். அதை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல பார்க்கிறோம். ஜும்மாவில சலாம் கொடுத்த பிறகு பெரும்பாலான சதவிகிதம் வெளியேறி விடுகிறோம். வீட்டுல போய் தொழுதா அல்ஹம்துலில்லாஹ். தொழக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதுதான் இங்கே வலியுறுத்தப்படக்கூடிய ஆர்வமூட்டப்படக்கூடிய விஷயம். அப்போ கடமையான ஐந்து வேளை தொழுகைக்கு முன்பின் உள்ள சுன்னத்துகள், ஜும்மாவுடைய முன்னுக்கு பின்னுக்கும் உள்ள அந்த சுன்னத்துகள், இவற்றையெல்லாம் நிறைவேற்றுவதை கொண்டு இறை நேசம் நமக்கு கிடைச்சிரும், சுவன மாளிகை கிடைக்கும், பயமில்லாத வாழ்க்கை கிடைக்கும், அல்லாஹ் நமக்கு பொறுப்பாளன் ஆயிடுவான். இதையெல்லாம் தெரிஞ்ச பிறகு இனி யாராவது சுன்னத் தொழுகையுடைய விஷயத்துல அசட்டையா இருப்போமா? அன்பிற்குரியவர்களே, இதுல ஒரு சில சந்தேகங்கள். நாலு ரக்காத்துன்னு வருது, இரண்டு ரக்காத்துன்னு வருது. அப்படி நான்கு ரக்காத்துகள் வரும் பொழுது அதை ரெண்டு ரெண்டா பிரிச்சு தொழணுமா, சேர்த்து தொழணுமா? பெருசா நம்ம குழம்பிக் கொள்ளவே வேண்டாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு ரக்காத்துகள் தொழுவார்கள் அப்படின்னு பொதுவாக ஹதீஸ்ல வந்துச்சுன்னா நான்கு ரக்காத்துகள் ஒரே சலாம், அல்லது இரண்டு ரக்காத்துகளுக்கு மத்தியிலே சலாமை கொண்டு பிரிப்பார்கள் எந்த தொழுகையை பற்றி ஹதீஸ்ல வருகிறதோ அதை பிரித்துக் கொள்ள வேண்டியதுதான். பெரிதாக இது விஷயத்துல நம்ம கவலை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அது அல்லாமல் திர்மிதியில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகல் நேரத்தில் தொழக்கூடிய உபரி தொழுகைகளை நான்கு ரக்காத்துகளை ஒரே சலாமாகவும், இரவு நேரத்தில் தொழக்கூடிய உபரி தொழுகைகளை இரண்டு இரண்டாகவும் பிரித்து தொழுவார்கள் அப்படிங்கிற வழிகாட்டுதல் அடிப்படையில பகல் நேரத்தில் தொழக்கூடிய உபரி தொழுகைகளை நான்கு ரக்காத்துகள் ஒரே சலாமாகவும் தொழுது கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, எளிமையான வழிமுறை செய்யறதுக்கு நம் மனதளவில் தயாராக வேண்டும். அதுதான் இப்ப பிரச்சனை. எதை சொல்லி தந்தாலும் இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது. மனதளவுல அதை நிறைவேற்றுவதற்கு நாம் தயாராகாததால் அப்படியே யோசிச்சுட்டே உட்கார்ந்துருக்கோம்.
இது போக அன்பிற்குரியவர்களே, சூழ்நிலை அடிப்படையில் சில உபரி வணக்கங்களை இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, தினமும் நிறைவேற்ற வேண்டிய சில உபரி வணக்கங்கள். இரண்டு, தேவைக்கேற்ப நிறைவேற்ற வேண்டிய உபரி வணக்கங்கள். மூன்று, ஆண்டிற்கு ஒரு முறை நிறைவேற்ற உபரி வணக்கங்கள். அது என்ன? தினமும் சொன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன முன்பின் சுன்னத்துகள் அல்லாமல் தஹஜ்ஜுத் இரவு தொழுகை வித்ருடன் சேர்த்து, இது உபரி வணக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடமையான தொழுகைகளுக்கு பிறகு சிறந்த வணக்கம் தஹஜ்ஜத் தொழுகை தான். இரவில் உன்னுடைய கடைசி தொழுகையாக வித்திரை ஆக்கிக் கொள் அப்படிங்கிற நன்மாராயம் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது தினமும் நிறைவேற்ற வேண்டிய உபரி வணக்கம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்பகல் நேரத்திலே லுஹா தொழுகையை நிறைவேற்றுவார்கள். இதே எப்படி குறைஞ்சபட்சம் இரண்டு, அதிகபட்சம் எட்டு ரக்காத்துகள் சுருக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதிருக்கிறார்கள் ஹதீஸ்ல வருது. இந்த லுஹா தொழுகையை நாம பேணிக் கொள்ளலாம், பெரிய கடினமான வேலை இல்லை. முற்பகல் நேரத்துல ஒரு ஒன்பதரை மணிக்கு சூரியன் ஓரளவு அந்த மேல் நோக்கி வந்த பிறகு உச்சி அடைவதற்கு முன்பாக லுஹா தொழுகை என்கிற உபரி வணக்கம். இவ்வளவு இருக்குதா அப்படின்னு யாரும் பயந்துட வேண்டாம். நடைமுறைப்படுத்த ஆரம்பித்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் இது ஒரு பெரிய விவகாரம் இல்லைங்க. யாரெல்லாம் ரெகுலரா இந்த விஷயங்களை செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்களிடத்தை கேட்டு ஏதாவது கஷ்டம் இருக்குதா? பல முறை நாம் உதாரணத்திற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு வாகனத்தை செலுத்தக்கூடியவர், ஒரு இருசக்கர வாகனத்தை செலுத்தக்கூடியவர், கியர் வண்டியை செலுத்தக்கூடியவர் எந்த அளவிற்கு அவருக்கே தெரியாமல் அவர் சிரமப்படுகிறார். அவருக்கு தெரியல, பழகிருச்சு. இரண்டு கண்களுக்கும் வேலை, சாலையை பார்க்க வேண்டும், முன் பக்கத்துல எதிரில் வர்றவங்க பக்கத்துல வர்றவங்க, இரண்டு கைகளுக்கும் வேலை. ஒரு கையில கிளச் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், இன்னொரு கையில ஆக்சிலேட்டர் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், ஒரு காலில கியர் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், இன்னொரு காலில் அவருடைய பிரேக் கட்டுப்பாட்டில் இருக்கணும். சிந்தனை கவனமா ஓட்டணுங்கிற அக்கறையோட உடலில் உள்ள அவயங்கள் அனைத்திற்கும் வேலை. ஏதாவது கஷ்டம்னு சொல்லியிருக்கீங்களா? ஏதாவது வேலை சொன்னா வண்டி கொடுத்தா போறேன், நடந்து போறதை விட வண்டியில போறது வெளிப்படையாக சொன்னால் சிரமம் அதிகம், துரிதமாக போயிட்டு வருவோங்கிற ஒரே ஒரு விஷயம் கவனத்துல இருக்கிறதால இவ்வளவு உறுப்புகள் உழைக்கிறதே, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, பழகிருச்சு. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய நெருக்கத்தை, அல்லாஹுடைய நேசத்தை பெற்று தரக்கூடிய இபாதத் உபரி வணக்கங்களிலே அதனுடைய ருசி நமக்கு தெரிந்து விட்டது என்று சொன்னால் சிரமம் தெரியாது. சர்வ சாதாரணமாக இன்று ஏன் நாம் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம்? அதனால் கிடைக்கக்கூடிய பயன், அதை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய லாபகரமான விஷயங்கள் நமக்கு தெரியாத காரணத்தால் இந்த லுஹா சிரமமானது. இன்னும் சில சகோதரர்கள் லுஹாங்கிற ஒரு தொழுகையை சொல்லு பேசும் பொழுது கேட்கிறாங்க, அப்படி ஒரு தொழுகை இருக்குதோ? எந்த அளவிற்கு நமக்கும் மார்க்கத்தில் உள்ள உபரி வணக்கத்துக்கும் தொடர்பு இருக்குங்கிறத இதையெல்லாம் வைத்து அறிந்து கொள்ளலாம். அப்ப தினம் ஏற்பட்டு நிறைவேற்றக்கூடிய உபரி வணக்கம் என்று சொன்னால் கடமையான தொழுகைகளுக்கு முன்னும் பின்னும் நிறைவேற்ற வேண்டிய சுன்னத் தொழுகைகள், தஹஜ்ஜுத் தொழுகை, குறைந்தபட்சம் இறுதியாக நிறைவேற்றக்கூடிய வித்ரு தொழுகை, முற்பகல்ல நிறைவேற்றக்கூடிய லுஹா தொழுகை, இது விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஆர்வம் ஊட்டி இருக்கிறார்கள். அது அல்லாமல் சூழ்நிலைக்கு ஏற்ப சில வணக்கங்கள், ஏதாவது ஒரு தேவை ஏற்பட்டிருக்கிறதா, ஏதாவது ஒரு நாட்டம் நிறைவேற வேண்டிய நெருக்கடியில இருக்கிறோமா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அழகிய முறையில் இரண்டு ரகாத்துகள் ஒலு செய்து இரண்டு ரகாத்துகள் தொழுது தன்னுடைய தேவையை அல்லாஹ்விடத்துல கேட்பவருக்கு அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுக்கிறான். எத்தனை பேர் நெருக்கடியான நேரங்கள்ல தொழுகையை கொண்டு உதவி தேடி இருப்போம் சொல்லுங்க. தலையை பிச்சுக்கலாம் போல இருக்குங்க என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் நிறைய, ஒண்ணுமே புரியல என்று புலம்பக்கூடிய சகோதரிகள் நிறைய. வாடகை தேதி வந்துடுச்சு, கரண்ட் பில் கட்டி ஆகணும், ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டி ஆகணும், இந்த பிரச்சனை, அரிசி சிப்பம் எடுத்து ஆகணும், மளிகை பாக்கி இருக்குது, எத்தனையோ பிரச்சனை, அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் தொல்லை, வச்ச நகையை மீட்ட முடியல, இப்படி பல பிரச்சனைகள். வட்டி பக்கம் போக போக கூடாதுன்னு பார்த்தாலும் ஏதாவது நெருக்கடியில மறுபடியும் மறுபடியும் போக வேண்டிய சூழ்நிலை. இது போன்ற நெருக்கடிகள்ல அல்லாஹ்விடத்துல கேட்டு இது விஷயத்துல தீர்வு காண வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தாங்களே. ஒலு செஞ்சு நான் செய்தது போன்று அழகிய முறையில் ஒலு செய்து யார் இரண்டு ரக்காத்துகள் தொழுது தன்னுடைய தேவை அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்களோ அவங்க தேவை நிறைவேற்றவே நல்லா சொன்னானே, அல்லாஹ்வுடைய தூதர் அதை காட்டி தன் அதுல கவனம் செலுத்தக்கூடியவர் எத்தனை பேர்? அதோடு மட்டுமில்ல, ஆரம்பத்துல சொன்னோமில்ல அந்த ஹதீஸ், உபரியான வணக்கங்கள் மூலமாக அடியான் என்ன நெருங்குறா, கண்ணாக மாறுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹதீஸ்ல கடைசி அல்லாஹ் சொல்லுவதா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உபரியான வணக்கத்தின் மூலம் என்னுடைய நேசத்தை பெற்றுக்கொண்ட அடியானுக்கு அவன் கேட்கக்கூடிய தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன், அவன் பாதுகாப்பு தேடக்கூடிய விஷயங்களை விட்டு நான் பாதுகாப்பு வழங்குகிறேன்னு அல்லாஹ் சொல்றான். அடிப்படை என்ன? உபரி வணக்கம். நெருக்கடி வந்துருச்சு, நாட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளணும், தேவை நிறைவேறணும், பிரச்சனையை விட்டு பாதுகாப்பு பெறணும். உழு செஞ்சு இரண்டு ரக்கா தொழக்கூடியவர்கள் நம்மள எத்தனை பேர் இருக்கிறோம்? இருந்தோங்கிறத விட்டுருவோம். இனி வரும் காலங்களிலாவது அப்படி ஒரு உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். இது சூழ்நிலைக்கு ஏற்ப செய்யக்கூடிய உபரி வணக்கம். எதை முடிவு செய்யலாங்கிற குழப்பமான ஒரு சூழல். நிறைய ஆலோசனை எல்லாம் கேட்டு பார்த்தோம், ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியல. ரெண்டு விஷயம் முன்னாடி இருக்குது, அல்லது நிறைய விஷயம் இருக்குது, தேர்வு செய்ய முடியல. பிளண்டர் மைண்ட், குழம்பிய மனோநிலை. அப்படிப்பட்ட நேரத்துல அல்லாஹ்விடத்தில் ஆலோசனை கேட்பது போன்ற ஒரு தொழுகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்களே, ஸலாத்துல் இஸ்திகாரா, இரண்டு ரகாத்துகள் தொழுது ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் வஹீயுடைய அடிப்படையில் ஒரு பிரார்த்தனை சொல்லி தந்தார்களே, அந்த துவாவை ஓதி நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்டவர்கள் எத்தனை பேர்? சலாத்துல் இஸ்திகாராங்கிற ஒரு உபரி வணக்கம் இருக்குது. கிரகணங்கள் ஏற்பட்டால், சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டால் அந்த நேரத்துல அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பை விட்டு பாதுகாப்பு தேடி அல்லாஹ்வுடைய தூதர் கிரகண தொழுகை தொழுது காட்டினார்களே, அது விஷயத்துல நாம் எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கிறோம்? தொடர்ந்து வறட்சி, காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல எல்லாம் பஞ்சமான சூழ்நிலை, கர்நாடகா கையை விரிச்சுட்டான், இப்படிப்பட்ட நிலையில மழை தொழுகை தொழுது அல்லாஹ்விடத்துல உதவி கோர வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்துல எந்த அளவிற்கு வந்திருக்கு? இதுவும் சூழ்நிலைக்கு ஏற்ப தொழுது கொள்ளக்கூடிய தொழுகை. இஸ்திகாரா கிரகண தொழுகை, தேவை நிறைவேறுவதற்கான தொழுகை, இஸ்திகாரா தொழுகை, மழை தொழுகை, இதெல்லாம் உபரி வணக்கம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டுக்கு ஒரு முறை இரண்டு பெருநாட்களில தொழுகிறோமே, உபரி வணக்கம். இந்த உபரி வணக்கங்களை கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப ஆண்டிற்கு ஒரு முறை இதுவெல்லாம் வந்தால் தான் நாமளா வாய்ப்பை தேட முடியாது, கிடைத்தால் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இந்த முன்பின் சுன்னத் தொழுகைகள் இருக்கிறது, இது விஷயத்துல நமக்கு தினம் தினம் வாய்ப்பு. துஹா தொழுகைக்கு தினம் தினம் வாய்ப்பு, தஹஜ்ஜுத் தொழுகைக்கு தினம் தினம் வாய்ப்பு, வித்ர் தொழுகைக்கு தினம் தினம் வாய்ப்பு. அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த உபரி வணக்கங்களை கொண்டு நம்முடைய தேவை நிறைவேறுகிறது ஒரு வகை, இன்னொன்று இதை கொண்டு அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கிறது, இது பெரிய வகை. இது போக இந்த விஷயம் இந்த நேரத்தில் நம்ம பதிவு செய்ய வேண்டிய அவசியம், கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், இஷ்ராக்குன்னு ஒரு தொழுகையை தொழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சூரியன் உதிச்சு இருபது நிமிஷம் கழிச்ச பிறகு நான்கு ரக்காத்துகள் இஷ்ராக் தொழுகை. குறிப்பாக இதை விதைத்த பெருமை தப்லீக்காரங்களுக்கு தான் சேரும். இப்படி ஒரு தொழுகையுடைய பெயர் கூட குரானிலோ ஹதீஸிலோ எங்குமே சொல்லப்படவில்லை. கேட்டுட்டோம், அவர்கள்ட்டையும் கேட்டோம், இஷ்ராக்குங்கிற வார்த்தையாவது காட்டுங்க. இது வரைக்கும் பல ஆண்டுகளாயிருக்கு, இது வரைக்கும் கொடுக்கல. அதே போன்று மகரிபுக்கு பிறகு அவ்வாபின் என்ற ஒரு தொழுகையை தொழுவார்கள். அப்படி ஒரு வார்த்தையும் குரான்ல ஹதீஸ்ல தொழுகைக்குரிய பெயராக இதுவரைக்கும் காண கிடைக்கல. காரணம் சொல்லுவாங்க, யார் இஷ்ராக் தொழுகிறார்களோ அவர்களுக்கு அன்னைக்கு முழுவதும் உள்ள தேவைக்கு அல்லாஹ் பொறுப்பாளன் ஆயிடு. அதுவே பிரிச்சு முதல் ரெண்டு ரக்காத்துக்கு அன்னைக்குள்ள எல்லா தேவைக்கும் அல்லாஹ் பொறுப்பாளி ஆயிடுவானா, இரண்டாவது ரெண்டு ரக்காத்துக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் உம்ரா செய்த நன்மை. இப்படி சொல்லி சொல்லியே மக்கள்கிட்ட விதைச்சிட்டாங்க. இது வரைக்கும் ஆதாரம் காட்டல. அவ்வாபின் ஏங்க தொழுகிறீங்கன்னா, யார் அவ்வாபின் தொழுகிறாரோ அவர் வாழ்நாள்ல ஏழையே ஆக மாட்டார். அப்படி தொழுகிறவங்க இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரை உலக விஷயத்துக்கு எங்குமே நமக்கு வாக்குறுதி கொடுக்கப்படவில்லை. அதை முதல்ல நம்ம விளங்கணும். சூரத்துல் வாக்கியா ஓதுனா ஏழையாக மாட்டாங்க. தினமும் மகரிபுக்கு பிறகு அவ்வாபின் தொழுதா ஏழையாக மாட்டாங்க. ஹாஜி ஒருபோதும் ஏழையாக மாட்டார். இப்படி சில ஹதீசுகளை கட்டுக்கதையாக சொல்லுவார்கள். நம்முடைய வணக்க வழிபாடு அனைத்துமே மறுமைக்கு வாக்குறுதி அளிக்கக்கூடிய விஷயங்கள் தானே தவிர உலக சம்பந்தப்பட்ட உலக தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அல்ல. உலகம் என்பது கடவுளே இல்லைங்கிறவனு கூட அல்லாஹ் கொட்டி கொடுத்திருக்கான். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறக்கட்டளை என்று சொன்னால் இறை மறுப்பாளர்களால் நடத்தப்படக்கூடிய அறக்கட்டளை தான். ஒரே காம்ப்ளெக்ஸ்ல நூத்தி இருபது கடைகளை கொண்ட அறக்கட்டளை எல்லாம் தமிழகத்தில் இருக்குது. யாருக்கு? கடவுளே இல்லைங்கிற கொள்கையை கொண்டவர்களுக்கு. அதனால் வியாபாரம், உத்தியோகம், பொருளாதாரம் இதுவெல்லாம் விதிக்கப்பட்டது. நம்முடைய முயற்சிகள், நம்முடைய இபாதத்துகள் எல்லாமே மறுமை சார்ந்தது. உலக விஷயங்களை அல்ல எபுதிசு ரிஸ்கல் லிமன் யஷா வ யக்திர், தான் நாடினவங்களுக்கு நிறைய கொடுப்பான், ஃபிரௌனுக்கு நிறைய கொடுப்பான், மூசா அலைஹிஸ்ஸலாம் வறுமையில விட்டுருவான், அபூ ஜஹலுக்கு நிறைய கொடுப்பான், ரசூலுல்லாஹ் மூத்தான பிறகு வீட்டுல விளக்கு பத்தி வைக்க எண்ணெய் கூட இல்லாம விட்டுருவான். இது நம்முடைய நோக்கம் அல்ல. நம்முடைய நோக்கம் மறுமை. அதை வலியுறுத்தி தான் இந்த உபரி வணக்கங்களை அல்லாஹ் தன்னுடைய நேசத்திற்குரிய அடையாளமாக சொல்லுகிறான். அந்த வகையில் அன்பிற்குரியவர்களே, தொழுகை தொடர்பான அவசியமான சில விஷயங்கள் உங்களுக்கு முன்னால் எடுத்துச் சொல்லப்பட்டன. அவற்றை சொன்ன நானும் கேட்ட நீங்களும் செயல்படுத்தி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை, அல்லாஹ்வுடைய நேசத்தை, மறுமையில் வெற்றியை பெறக்கூடிய நல்ல மக்களாக ஆகுவதற்கு முயற்சி செய்வோமாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.